நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Karnataka முதல்வர் சித்தராமையா தலைமையில் Karnataka அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஜமீர் அகமது கான், Karnataka அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் அனைத்து விதமான வீட்டு வசதி திட்டங்களில் இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட அனைத்து மத சிறுபான்மையினருக்கும் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் சிறுபான்மையினருக்கு போதுமான வீடுகள் கிடைப்பது இல்லை. எனவே இடஒதுக்கீட்டின் அளவை உயர்த்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதன்படி சிறுபான்மையினருக்கான இடஒதுக்கீட்டின் அளவு பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக உயர்த்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான சட்ட திருத்த மசோதாவும் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் வீடு திட்டங்களில் சிறுபான்மையினருக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவது என்ற முடிவு இப்போது எடுக்கப்படவில்லை என்றும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குமாரசாமி முதல்வராக இருந்தபோது அமைக்கப்பட்ட அமைச்சரவை குழுதான் அதனை பரிந்துரைத்தது என்றும் அவர் விளக்கமளித்தார். இதற்கு பாஜக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள சித்தராமையா, பிரதமரின் சிறுபான்மையினர் நலனுக்கான பதினைந்து அம்ச திட்டத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடியூரப்பா, Congress தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. அனைத்து சமுதாயத்தினருக்கும் கிடைக்கும் வகையில் திட்டங்கள் அமைய வேண்டும். இது அப்படி இல்லாததால் அனைவரும் இதனை எதிர்க்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார்.